வேர்களை தேடி திட்டம் நெல்லையப்பர் கோவிலை ஆர்வமுடன் பார்வையிட்ட அயலக தமிழர்கள் விளக்கேற்றி வழிபட்டனர். தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டு வெளிநாடுகளில் குடியேறியவர்களின் குழந்தைகளுக்கு தமிழகத்தின் பாரம்பரியம், பண்பாடு மற்றும் மரபுகளை தெரிந்து கொள்ளும் வகையில் தமிழக அரசால் வேர்களை தேடி திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ஆஸ்திரேலியா, கனடா, இலங்கை, வியட்நாம் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த குழுவினர் நெல்லை வந்தடைந்தனர். இவர்கள் தமிழகத்தில் பாரம்பரிய இடங்களான மகாபலிபுரம், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பாரம்பரிய சின்னங்களையும் இடங்களையும் பார்வையிட்டு வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக நெல்லை வந்த குழுவினர் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை டவுன் நெல்லையப்பர் கோவிலில் வந்து பார்வையிட்டனர். மொத்தம் 38 பேர் இந்த குழுவில் வந்திருந்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஆதிச்சநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களை பார்வையிட்ட இந்த மாணவ மாணவிகள் நெல்லையப்பர் கோவிலை பார்வையிட வந்த அவர்கள் மேயர் ராமகிருஷ்ணன் வரவேற்றார். தொடர்ந்து கோவில் ஊழியர்கள் அவர்களை அம்பாள் சன்னதி, ஆயிரங்கால் மண்டபம், கோவில் பிரகாரத்தில் உள்ள கலைநயமிக்க சுவாமி நெல்லையப்பர் சன்னதி, தாமிரசபை மண்டபம் உள்ளிட்டவைகளுக்கு அழைத்துச் சென்று பார்வையிட செய்தனர். அங்குள்ள சிலைகள் குறித்தான விளக்கங்களையும் பூஜை முறைகள் குறித்தான விளக்கங்களையும் அளித்தனர். கோவிலின் சுவாமி நெல்லையப்பர், காந்திமதி அம்பாளை தரிசனம் செய்த அவர்கள் கோவிலில் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொண்டனர். இதனையடுத்து மாநகராட்சி மைய அலுவலகம் எதிரே அமைந்துள்ள கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாரின் மணிமண்டபத்திற்கு சென்று பார்வையிட்டு சுதந்திர போராட்ட வீரர்கள் வரலாற்றை கேட்டறிந்தனர். அந்த குழுவினர் சபாநாயகர் அப்பாவு, மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் ஆகியோர் வரவேற்றனர்.
வணக்கம், என் பேர் ஷானா. நான் மலேசியாலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் 3 தலைமுறையாக மலேசியாவில் இருக்கோம். ஸோ இது முதலமைச்சரோட ஸ்கீம் வழியாக நாங்கள், நானும் என் தம்பியும் முதல் ஜெனரேஷன் மலேசியாவிலேருந்து இந்தியாவில் வந்து நிறைய இடத்த பார்த்தோம். சென்னை, திருச்சி, கன்னியாகுமரி. ஸோ இப்போ திருநெல்வேலி கோயிலில் இருக்கோம். ஸோ எங்கள் அதிசயத்தை, எங்கள் வேர்களை நாங்கள் தேடி வந்திருக்கோம். ஸோ அதுக்கு முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி. இந்த ஸ்கீமுக்கு நாங்கள் எல்லாம் எங்கள் சார்பில் மிக்க நன்றி. இந்த வாய்ப்புக்கு நன்றி.